நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு தலையீத்து சினை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷன் தான் நம்ம அடுத்தடுத்து video போடுறதுக்கான ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்க. தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோக்குமே ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த video பதிவில் இரண்டு சினை மாடுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா செவலையில் இருக்கக்கூடிய மாடுங்க. இது வந்து தலையீத்து மாடுங்க. பல்லுன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் டைம் இருக்குதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல ஒரு jersey-யில் நல்ல பாலில் வந்து ஃபேட்டசன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் இருந்த மாடுங்கனால கிளைமேட் அடாப்ஷனில் பிரச்சனையே இல்லைங்க. எல்லா வித கிளைமேட்டையுமே வந்து தாங்கி இருக்கக்கூடிய மாடாக அமையுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து 57,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட மாட்டுக்காரரே பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு சட்டை மாடுங்க. கருப்பு சட்டையில் இருக்கக்கூடிய இரண்டாவது மாடுங்க. இந்த மாடுமே வந்து தலையீத்து சினை மாடுங்க. பல்லுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. இந்த மாடு வந்து கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. இந்த மாடுமே வந்து சுழியெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து 55,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாங்க. இரண்டு மாடுகளோட பால் கறவை திறன் பார்த்தீங்கன்னா ஒரு 12லேருந்து ஒரு 13 வரைக்கும் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்திலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. இரண்டு மாடுகளுமே வந்து நிறை மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு 10 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. முதல்ல பார்த்தா செவலை மாடோட விற்பனை விலை வந்து 57,000 சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவதாக பார்த்தா சட்டை மாடு பார்த்துட்டிங்கன்னா 55,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. விற்பனை விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பு எளிதாகி கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோட இறுதியில் கொடுத்து வைக்கிறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.